Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மருக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். Chocolate lassi. இந்த சாக்லேட் லஸ்ஸி நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க. நல்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு தடவை சொல்லிக் கொடுங்க, அவங்களே செஞ்சுப்பாங்க, அப்புறம் அவங்கள எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு கப் தயிர் சேர்த்தாச்சு. அடுத்தது கொக்கோ பவுடர். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாக்லேட் பவுடர் உங்களுக்கு கிடைக்கலன்னா டைரி மில்க் கூட 2 பீஸ் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பவுடர் சுகர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பவுடர் சுகர் ஏன் சேர்க்குறீங்க, நார்மல் சுகரே சேர்க்கலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம லஸ்ஸி மிக்சியில் வந்து 10 செகண்ட் தான் அடிக்க போகிறோம். முழு சுகரை நம்ம சேர்த்தோம்னா ஃபுல்லாக அரைப்படாது, பாதி பாதியாக நிற்கும். மிக்சியில் 3 ஸ்பூன் சுகர் போட்டு நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பசும்பால், இது கூடவே 3 ஐஸ் க்யூப்ஸ். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். பல்ஸில் தான் 10 செகண்ட் அடித்து எடுக்கணும். இந்த மாதிரி நுர வர மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். சாக்லேட் சிரப் எடுத்துக்கோங்க. இது இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இது மேலே நம்ம அப்படியே இந்த லஸ்ஸியை சேர்த்துக்கலாம். இது மேலே நம்ம ஐஸ்கிரீம் வைக்கலாம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான் வைக்கிறேன். நீங்கள் எந்த ஐஸ்கிரீம் வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இது மேலே அப்படியே இந்த சாக்லேட் சிரப்பை ஊற்றிக்கிறேன். இப்போ நமக்கு ஜம்முன்னு ஒரு லஸ்ஸி, சாக்லேட் லஸ்ஸி ரெடி. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. Taste பண்ணி பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இது இருக்கும். இது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து சாக்லேட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த டைரி மில்க் சாக்லேட் கூட போட்டு அடிச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.